நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுக்கா கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகிணத்துப்பாளையம். இங்கே தான் நம்ம ஒரு 7-8 வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இயற்கை விவசாயத்தில் பாருங்கள், எல்லாம் ஈல்டே எடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. எல்லாம் என்னென்னமோ டெக்னாலஜி இன்றைக்கெல்லாம் வந்துருச்சு. கேட்டால் அந்த நாட்டிலேருந்து வருது, இந்த நாட்டிலேருந்து வருதுன்னு வாங்கி நம்ம பயன்படுத்துகிறோம். டப்பாவுடைய இதை பார்த்துட்டு ஒன்றுமே கிடையாதுங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய, அது இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு செஞ்சே நான் இந்த அளவுக்கு ஈல்டு எடுத்திருக்கேங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மண் பொது பொதுன்னு ஆகிறது தான். நம்ம மண் பொது பொதுன்னு மாற்றணும் அப்படின்னம்னா கெமிக்கல் போடலை அப்படின்னாவே மண் பொது பொதுன்னு ஆயிரும். இவ்வளோ பெரிய இது மாதிரியான பெரிய கிழங்குகளை கிழங்கு பிடுங்குறவங்களே சொல்லிட்டாங்க, இவ்வளோ பெரிய கிழங்கு நாங்கள் எங்கேயுமே பிடுங்கலைங்க, உங்கள் மண் சூப்பராக இருக்குது, ரிசல்ட் அருமை அப்படின்ட்டாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செலவில்லாமல் நமக்கு நாமே இடுபொருள் தயாரிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, சைடில் இவ்வளோதாங்க. 200 லிட்டர் பேரல் ஒன்று தண்ணி எடுத்துக்கங்க. அதில் ரெண்டே 2 கிலோ குண்டு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை போட்டுக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கி கொடுங்க. நம்ம தாய் திரவம் சாணப்பாசி கரைசல், அதாவது நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து வச்சுருக்கோம். ஒவ்வொரு தடவை சாணத்தை போய் தேடி எடுக்க முடியலன்ட்டு அந்த சாணத்தில் உள்ள பாக்டீரியாவை தான் நம்ம இப்போ லிக்யூடாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த 1 லிட்டரு உள்ள நுர வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா புளிச்ச வாசனை வரும். அந்த தண்ணி கலர் மாறிடுச்சுனாவே தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அதை எடுத்து நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், கலக்கி விட்டா இந்த மாதிரி நல்லா நுர வரும், புளிச்ச வாசனை வரும், கலர் மாறிடும். இதை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். அதாவது ஒரு ஏக்கருக்கு 195 லிட்டரு கொடுத்துட்டு மீதி 5 லிட்டரு மிச்சம் வச்சுட்டு மறுபடியும் அதில் சர்க்கரையை போட்டோம்னா மறுபடியும் ஒரு வாரம் கலக்கி விட்டோம்னா தயாராகிடும். இது வெயிலில் தான் வைக்கணும். வெயிலில் வச்சோம்னா தான் நம்ம அந்த சூரிய ஒளியில் தயாராகும். அதுலேருந்து ஒரு 10 லிட்டரு எடுத்து புல்ல ஊற்றுறோம் பார்த்தீங்களா. இதுக்குள்ளே மீன் கழிவு ஒரு 20 கிலோ, 6 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம். இந்த தயாரித்த நம்ம ஏற்கனவே தயாரித்தது ஒரு 10 லிட்டரு உள்ளே ஊற்றி கலக்கி விட்டோம் அப்படின்னா அந்த 20 கிலோ மீன் கழிவும் 2 to 3 நாளையில் நம்மளுக்கு க்ளீனாக கரைஞ்சிடும். இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு போகும். அப்படியே கரைஞ்சி நமக்கு லிக்யூடாக மாறிடுது. அதை எடுத்து நம்ம காட்டுக்கு பயன்படுத்தலாம். செலவே இல்லை. 10 to 15 நாளையில் நமக்கு இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செலவில்லாமல் குறைந்த நாட்கள்லேயே நம்ம இடுபொருளை தயாரிச்சுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஷ். இன்றைக்கி பொட்டாஷ் போட்டதுனால தான் நம்ம கிழங்கு இந்த அளவுக்கு நல்லா வெயிட்டு வந்திருக்கு, பெருசாகவும் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய வாழைப்பழத்தை வந்து நம்ம பேரலில் ஒரு 200 லிட்டர் பேரலுக்கு 20 கிலோ அல்லது 30 கிலோ வாழைப்பழத்தை போட்டு, சர்க்கரை அதுக்கு தேவையில்லை. நம்ம ஏற்கனவே தயாரித்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா சாணப்பாசி கரைசல். அந்த சாணப்பாசி கரைசல் ஒரு 10 லிட்டரு ஊற்றி வாழைப்பழத்தை போட்டு ஒரு 15-20 நாள் காலை மாலை கலக்கி விட்டோம்னா எல்லாமே கரைஞ்சி பொட்டாஸ் சத்தாக கிடச்சிது. எனக்கு ரிசல்ட் வர்றதுனால நான் 1000 லிட்டர் பேரலில் போட்டிருக்கேன். அதை வந்து நம்ம காட்டுக்கு கொடுக்கும்போது மண்ணில் பொட்டாஸ் சத்தை நிலை நிறுத்தும். நமக்கு தேவைங்கிறப்ப அந்த பொட்டாசு சத்து அந்த செடி எடுத்துக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி பொட்டாசு, மீனமிலம், அதே மாதிரி புண்ணாக்கு போட்டு NPK தயாரிக்கலாம். அனைத்து வகையான புண்ணாக்கு ஒரு 20 கிலோ, சாணப்பாசி கரைசல் ஒரு 10 லிட்டரை ஊற்றி, மீதி தண்ணி ஊற்றி கலக்கி விட்டோம் அப்படின்னம்னா நமக்கு அது ரெடி ஆயிரும். அந்த மாதிரி ஒன்று ஒன்றே கொடுக்கறதுனால தான் நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு நம்ம பயிற்சியும் கொடுக்குறோம். நிறையா நம்ம மண்ணை வந்து பார்த்துட்டு நம்மக்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டும் போகிறாங்க. ஏன்னா இன்றைக்கி இயற்கை விவசாயம் செலவில்லாமல் நம்ம ஈஸியாக எப்படி செய்யறது, அதனால் நமக்கு என்ன நன்மைகள், மண் முதல் மகசூல் வரை, அதாவது நம்ம இது கொடுக்கறதுனால என்ன நன்மை, மண் பொது பொதுன்னு ஆகுது, மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்குது, சூரிய ஒளியில் உள்ள சத்தையும் எடுத்து கொடுக்குது, செடிக்கு வந்து எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் செய்யறதுனால நமக்கு செலவே இல்லாமல் ஈஸியாக நமக்கு நாமே தயாரிச்சுக்கலாம். இந்த நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து எப்படி பாக்டீரியாவை பிரித்து எடுக்கிறது அப்படிங்கிற வீடியோ logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கோம். நம்ம நேரடியாக விவசாயிகளுக்கு பயிற்சியும் கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நேரில் வந்து நம்ம மண்ணை பார்த்தா தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி, அவங்களுக்கு ஒரு செய்யலாங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஏன்னா செலவே இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் மண்ணை வளமாக மாற்றணும் அப்படின்னம்னா இவ்வளவுதாங்க. மெயினாக பலதானிய விதைப்பு இந்த மாதிரி ஒன்று ஒன்று இருக்குது, அனைத்துமே கற்றுக்கலாம்.